எப்போவுமே சாயங்காலம் சந்தைக்கு போய் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அஞ்சு மணிக்கே சந்தைக்கு வந்துட்டோம். அட ஆமாங்க, நம்ம வீட்டில் வந்து தேங்காவே சுத்தமாக இல்லை, சந்தைக்கு விடுற அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. இன்றைக்கி வந்து புதன் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து தேங்காய் மூணு தேங்காய் ஐம்பது ரூபாய்க்கும் நாலு எலுமிச்சை பழம் வந்து பத்து ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கும் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே தெரிஞ்சவங்க தான். எல்லா கடையிலையும் பத்து பத்து நிமிஷம் பேசிட்டு தான் வராங்க. பொதுவாகவே சந்தைனா ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் கூட்டம்லாம் வர ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம நேரமாக போனதுனால கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. காய்கறியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கம்மி விலைக்கு வாங்கிட்டு இருந்தோம். கத்திரிக்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, வாழைப்பழம் எல்லாமே வாங்கிட்டோம். நேரம் ஆக ஆக சந்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே வருது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம பெரிய பெரிய கடைகள்ல எல்லாம் போய் வாங்குறத விட இந்த மாதிரி சந்தையில் வாங்கும் போது சின்ன சின்ன வியாபாரிகளுக்கும் சரி விவசாயிகளுக்கும் சரி நேரடியாக அவங்களுக்கே லாபம் போய் சேரும். சந்தைன்னு வந்துட்டா பொறி இல்லாமல் அம்மா வரவே மாட்டாங்க. ஃபைனலாக எல்லாமே வாங்கி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா அம்மா கைப்பக்குவத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye, see you.